செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். மிருகசீரிஷம் நட்சத்திரம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்களை, உங்களுக்கு 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் என்றாலே, மிருகசீர்ஷம் என்றால் மிருகத்தின் தலை என்று பொருள். முதன் முதலாக ஒரு மிருகத்தின் தலை படைக்கப்பட்டது இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில்தான். ஆகவே மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல படைப்பாளிகளாக இருப்பார்கள். யார் சொல்லியும் உடனடியாக கேட்க மாட்டார்கள். சிறிது யோசித்து நிதானித்து அவர்களுக்கே நல்லபடியாக தோன்றினால் மட்டுமே மற்றவர்களுடைய பேச்சை கேட்பார்கள். இல்லாத மற்றவர்களுடைய பேச்சை கேட்காமல் அவர்களுடைய இஷ்டப்படித்தான் நடப்பார்கள் என்றிருக்கிறது. மிக மிக உத்தமான நட்சத்திரம். சுபகாரியங்கள் செய்வதற்கு மிக மிக உத்தமான நட்சத்திரம் மிருகசீரிஷம் நட்சத்திரம். ஆக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் இந்த வருடம் ஒரு பொன்னான வருடமாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியிலே ஜென்மமாகவும் அல்லது விரயத்திலும் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் சுப விரயங்கள் நடக்கும். முக்கியமாக மே 14ஆம் தேதி வரை சுப விரயங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதன் பிறகு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் தெய்வ காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். இந்த வருடம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்திலும் 10ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் நிச்சயமாக தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள்.
10ஆம் இடத்தில் ராகுவான் இருப்பது தொலைதூர யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வயதான மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தீர்த்த யாத்திரை காசி, ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் செய்வார்கள். அயோத்திக்கு சென்றுவிட்டு வருவார்கள், காசிக்கு சென்றுவிட்டு வருவார்கள். சிலருக்கு கைலாபுரம், அதாவது கைலாயம், மானசரோவர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் நன்றாக இருக்கிறது. இந்த வருடம் ஒரு சிறந்த வருடமாகத்தான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருபகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலும் உங்கள் ராசியிலும் சஞ்சாரம் செய்வதனால் இந்த வருடம் நல்ல குருபலமும் இருக்கிறது. திருமணம் ஆகாத மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த வருடம் திருமணம் கைகூடும். இந்த வருடத்தில் ராகு கேதுக்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமும் 9ஆம் இடமும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இரண்டும் நல்ல இடங்கள் தான், அதுவும் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் தொழில்துறையில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் தொழில்துறையில் புதிய முயற்சிகளை செய்யும் போது உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு செய்தால் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். மேலும் பஞ்சபட்ச சாஸ்திரப்படி உங்கள் பட்சி ஊன் அரசு இருக்கின்ற காலத்திலே நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி பெற முடியும். அதை ஒரு உங்களுக்கு தெரிந்தால் அதை உங்கள் பஞ்சாங்கத்திலே, சீனிவாசன் பஞ்சாங்கத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பார்க்க தெரியாதவர்கள் அருகில் இருக்கிற ஜோதிடரிடம் சென்று கலந்து ஆலோசித்து உங்கள் பட்சி அரசு ஊன் என்ற நிலையில் இருக்கும்போது காரியத்தை தொடங்குங்கள். நிச்சய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். எந்த பயிரிட்டாலும் நல்ல ஆபத்து பெறுவீர்கள். முக்கியமாக கிழங்கு பயிர் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அப்புறம் சர்க்கரை வள்ளி கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள். மேலும் குரு உங்கள் ராசியிலேயே இருப்பதனால், உங்கள் நட்சத்திரத்திலே இருப்பதனால் மஞ்சள் பயிரிடுபவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். இல்லறத்தரசர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் அந்த பிரச்சனைகள் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். டைவர்ஸ் வரை சென்றவர்கள் கூட ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டால் நிச்சயமாக டைவர்ஸ் வந்து விலகிவிட்டு நீங்கள் மறுபடியும் நல்ல வாழ்க்கையை தொடர முடியும். இந்த வருஷம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் இடமாற்றத்தின் பேரில் தான் அந்த பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு முயற்சிகள் செய்யலாம். அந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த வருடம் ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதம் இருக்கிறது. ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். புதிய வாகனங்கள் அப்பொழுது வாங்கலாம். அந்த வாகனம் உங்களுக்கு நன்றாக உழைக்கும்.
அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிடைக்கின்ற குழந்தைகள் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். இந்த வருடம் உங்களுக்கு குருபலம் இருக்கின்ற காலம் என்று பார்த்தால் மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களை பிறந்து ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு திருவாதிரையிலே குரு பகவான் செல்கின்ற 15/6/2025 முதல் 11/9/2025 வரை உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. அதே மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களை பிறந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு குருபகவான் புனர்பூசம் 4வது பாதத்திலே செல்கின்ற அதிச்சாரமாக செல்கின்ற காலமான 18/10/2025 முதல் 4/12/2025 வரை இந்த 48 நாட்கள் இருக்கிறது. இந்த 48 நாட்கள் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. ஆகவே இந்த குரு பேச்சிலே நிச்சயமாக குருபலம் இருக்கிறது. மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், இந்த வருடம் இந்த வருடத்தில் ஒரு முறையாவது மிருஷம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை ஸ்ரீரங்கத்து அருகிலே இருக்கின்ற திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற திருவானைக்கோயில் சென்று சிவபெருமானை வணங்கிவிட்டு வர வேண்டும். சிவபெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள், தொழில் விருத்தி ஏற்படும். மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசியிலே பிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மிதுன ராசி என்பது காற்று ராசி. காற்று அடையாளமாக இருக்கக்கூடியவர் காளஹஸ்தியில் இருக்கின்ற காளஹஸ்தீஸ்வரர். ஆக ஒரு முறை மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களை பிறந்தவர்கள் காளஹஸ்தி சென்று சிவபெருமானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள். இந்த ஸ்தலங்களுக்கு செல்வது முதல் 3 மாதம் மார்ச் மாதத்திற்குள் சென்றுவிட்டு வந்தால் நிச்சயமாக எல்லா விதமான நன்மைகளும் பெற்று, பொதுவாக மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் 2025 வருடம் 80% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.